அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சற்று முன் சேகர் பாபுவை அடித்து இழுத்து சென்ற டெல்லி போலீஸ். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து ஏற்கனவே அறநிலைத்துறை அமைச்சராக வந்து இருக்கார் இல்லையா? ஸோ அனைத்து கோயிலில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து பார்த்திங்கன்னா ஸோ எடுத்து சென்று வந்து திருடியதாகவும் அவருடைய வீட்டில் எக்கச்சக்கமான நகைகள் வந்து சிக்கியதாகவும் ஒரு பரபரப்பான தகவல் வந்து வெளியாக இருக்குது. சொல்ல பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக அமலாக்கத்துறை ரகசியமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து அமைச்சருடைய பட்டியல்களும் எடுத்து இப்போ ஒவ்வொரு அமைச்சராகவே தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாவது அமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் sekarbabu அவர்கள் வந்து சிக்கியிருக்காரு. சில இப்போ அதிரடியாக நேற்று இரவு நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் அதிரடியாக sekarbabu அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவருடைய வீட்டில் நடந்த ரைடின் அடிப்படையில் எக்கச்சக்கமான பணங்கள் கண்டெய்னர் கண்டெய்னராக பார்த்தீங்கன்னா பணங்கள் வந்து அவருடைய ரகசிய வீட்டில் வந்து சிக்கியிருக்கு. இதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை வந்து ரைடு நடத்தியிருக்காங்க. இந்த ரைடில் எக்கச்சக்கமான பணங்கள் மறைத்து வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் அதுவும் நகைகளும் பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக ஒரு ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நகைகள் அனைத்துமே வசமாக சிக்கியிருக்கக்கூடிய நிலையில் இப்போ அமைச்சர் sekarbabu அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஸோ டெல்லியிலிருந்து வந்த செய்தியின் அடிப்படையில் அதிரடியாக அவர் வந்து அடித்து இழுத்து சென்றதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. சில திமுகவுடைய தலைமையகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாகவே வந்து இருந்திருக்கு. சில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அயராமல் சொலிச்சிருந்தாலுமே திமுகவுடைய தலைமையகத்தில் ஒரு மிகப்பெரிய ஊழல் ஆட்சியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே தெரியும் ஊழல் ஆட்சியாகவே வந்து பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்திருந்த நிலையில் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இருபத்தி ரெண்டு அமைச்சர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிக்கியிருக்காங்க ஊழல் வழக்கிலே. இப்போ வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அனைவருமே வந்து ஸோ அவங்களுடைய தொகுதியை வந்து பார்த்துக்கொள்வதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஊழல் வந்து ஸோ நடந்துட்டு வந்துருக்கு. எக்கச்சக்கமான ஸோ நலத்திட்டங்களும் மக்களுக்கு வந்து செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நெக நிறைய வகையான ஸோ ஊழல்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செஞ்சுருக்காங்க. திமுகவுடைய அமைச்சர்கள் அனைவருமே வந்து ஸோ செஞ்சுருக்காங்க அப்படின்றத நிரூபணமாயிருக்கு. அதே மாதிரி சிஏஜி அதிகாரிகள் வந்து இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரைடு நடத்தியிருந்தாங்களே சமீப காலத்தில் வந்து திமுக ஆட்சிக்கு வந்து முடிவுக்கு வரப்போவதில்லை, இன்னும் நான்கு ஐந்து மாத காலங்கள் வந்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனைத்து கணக்கு வழக்குகளையும் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஒப்படைக்க வேண்டும். இதில் ஒப்படைத்த நிலையில் இதில் எக்கச்சக்கமான ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிரூபணமாயிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு அமைச்சராகவே பட்டியல் எடுத்து ஸோ இவங்களை அனைவருக்குமே அவருடைய அனைவர் வீட்டில் அவருடைய ஸோ என்னென்ன அவங்க வீடுகள் வந்து வைத்திருக்காங்க, என்னென்ன து துறைகள்லாம் வந்து ஸோ அவருடைய பேரில் வந்து இருக்குது அப்படின்றத கால்குலேட் பண்ணி அனைவருமே இப்போ அவருடைய இடத்துல ச ரகசியமான இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரைடுகள் வந்து நடந்திருக்கு. இந்த ரைடு அடிப்படையில் sekarbabu அவர்கள் வந்து இப்போ வசமாக சீக்கிரக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ திடீர்னு வந்து டெல்லிக்கு வந்து தூக்கியிருக்காங்க. சொல்ல அவருடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. சரி, ஓகே. ஸோ இன்றைக்கான ஸோ அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனல்.